திருவருகைக்காலத்தின் முதல் நாளாகிய இன்று நாம் நம்முடைய மிகப்பெரிய காயத்தின் ஆதாரமான போலி அன்பிலிருந்து விடுதலை பெறுவதே நோக்கம். சுயநலத்தால் பின்னப்பட்ட நிபந்தனைகளுக்குட்பட்ட உறவுகளின் பிணைப்புகளை உடைத்து கிறிஸ்துவின் நிபந்தனையற்ற வலி நிறைந்த அன்பை மட்டுமே நம் வாழ்வின் அடித்தளமாக்கிக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். எங்கள் அன்பின் ஊற்றே ஆண்டவரே, திருவருகை காலத்தின் இந்த முதல் நாளில் உறவுகளின் சூழலில் சிக்கி அன்பு என்ற வார்த்தையின் உண்மையான பொருளை நாங்கள் தொலைத்து விட்டோம். சுயநலத்திற்காக பூசப்பட்ட பாவனைகள், நிபந்தனைகளுக்குள் அடைக்கப்பட்ட நேசங்கள் எங்கள் இருதயத்தில் ஏற்படுத்திய ஆழமான காயங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, மனுவுரு எடுத்த உமது அன்பு ஒருபோதும் கணக்கு பார்ப்பதில்லை, கைமாறு எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் நாங்கள் மனித உறவுகளில் இது கிடைத்தால்தான் அன்பு செய்வோம் என்ற எதிர்பார்ப்பின் நிலையில் வாழ்ந்து விட்டோம். ஆதிக்கம் செலுத்துதல், காயப்படுத்துதல், புறக்கணித்தல் மற்றும் அங்கீகாரத்திற்காக தம்மை தாமே போலியாக வெளிப்படுத்துதல் போன்ற எல்லா போலித்தனங்களில் இருந்தும் எங்களுக்கு விடுதலை அருளும். தனிமை, நிராகரிப்பு, ஏமாற்றம் ஆகிய வேதனைகளில் சிலுவையில் வெளிப்பட்ட உமது நிபந்தனையற்ற அன்பை மட்டும் எங்கள் அடைக்கலமாக கொள்ளும் மனவலிமையை தாரும். மனித பாசங்கள் குறையும், ஆனால் உமது அன்பு என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்ற உண்மையை எங்கள் உள்ளத்தில் பதிய செய்யும். உம்மிடமிருந்து வரும் அன்பை தவிர வேறெந்த போலி பாசமும் என் மீது ஆதிக்கம் செலுத்தாது என்ற முழு மனதுடன் பிரகடனம் செய்கிறோம். உமது வருகைக்கு ஆயத்தமாகும் முதல் கட்டமாக பொய்யான அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். ஆம் எங்கள் ஆண்டவரே, நீர் எங்களை மனித பாசத்தின் ஏமாற்றங்களிலிருந்து விடுவித்தீர். இனி உமது அன்பு மட்டும் எங்களின் ஒரே அடைக்கலம். இந்த திருவருகை காலத்தில் நீர் எங்கள் உள்ளத்தில் பிறக்கப் போகிறீர் என்ற மகத்தான நம்பிக்கையை நாங்கள் உறுதியாக பற்றி கொள்கிறோம். நீர் எங்கள் வாழ்வில் நித்திய ஒளியை ஏற்றப் போகிறீர் என்ற நம்பிக்கை ஒருபோதும் தோற்காது. வருகின்ற உம்மை முழு மனதுடன் வரவேற்க நாங்கள் ஆயத்தமாவோம்.